இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் சூப்பராக ஒரு சுண்டக்காய் வத்தகுழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். குழம்புக்கு தேவையான பொடியை நான் வீட்டிலேயே அரைச்சி போட போகிறேன். வாங்க நான் எப்படி செய்கிறேன்றதை பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குழம்புக்கு தேவையான ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட் பேன் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாக போட்டுக்கிட்டேன். ஒரு பத்து காஞ்ச மிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், இன்னொரு அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு. இது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் ட்ரைட் ஆனியன் சேர்த்துக்கிட்டேன். அது நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். எல்லாமே நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு தான் ரோஸ்ட் பண்ண போகிறோம், ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். கடைசியாக பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு துண்டு கட்டி பெருங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் ஆனியன், ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு ஹாஃப் கப் சுண்டக்காய் வத்தல் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை நான் ஆல்ரெடி ஊற வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட் பாட்டம் ஸ்டீல் கடாயில் தான் நான் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறேன். முதல்ல நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, அப்புறமா கொஞ்சம் வெந்தயம் தாளிக்கிறதுக்கு போட்டுக்கிறேன். இது கடாய் ரொம்ப மெலீஸாக இருக்கிறதால சீக்கிரமே காஞ்சிடும் எண்ணெய். ஸோ உடனே நான் அந்த அரை கப் சுண்டக்காவையும் சேர்த்துக்கிறேன். சுண்டக்காய் நல்லா பொரிஞ்சு வந்ததும் முழு காஞ்ச மிளகா ஒரு நாலு சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். லைட்டாக வதக்கி விட்டுட்டு உரித்து வச்சுருந்த பூண்டையும் சேர்த்துக்கிறேன். இது மெலிஸ் கடாயின்றதால சீக்கிரமாக கருகிடும். ஸோ ஃபுல்லாகவே நான் லோ ஃப்ளேமில் தான் குக் பண்ண போகிறேன். அடுத்ததாக பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஜென்ரலாகவே வத்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பட் எங்களுக்கு இங்கே சின்ன வெங்காயம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர். அதனால் வீட்டில் இருக்கிற வெங்காயத்தையே நான் நான் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை லேசாக வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். குழம்பு கலராக வர்றதுக்கு காஷ்மீரி சில்லி ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ மசாலாவை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
மசாலா நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். நான் வடிகட்டியில் டைரெக்டாக ஊற்றி சேர்த்துட்றேன். ஸோ that dust எல்லாமே இதில் ஃபில்டர் ஆகிடும். தண்ணியை ஊற்றுனதுக்கப்புறம் இந்த கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டால் நம்ம புளி தண்ணி எல்லாமே போயிட்டு வெறும் டஸ்ட்டு மட்டும் இதில் சேர்ந்துடும். நான் குழம்புக்கு எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்ற போகிறது கிடையாது, இந்த புளி தண்ணி மட்டும்தான். புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா லேசாக குழம்பு கலரி விட்டுட்டு நல்லா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கொதிக்க விடணும். கொதிக்க விட்டால் தான் அந்த புளியோட டேஸ்ட் குழம்புல நல்லா சேரும். அப்புறமா நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பவுடரோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக இருக்கணும், கொஞ்சம் கூட கொர கொரன்னு இருக்கக்கூடாது. நைஸாக இருந்தால் தான் குழம்புல நல்லாவே சேரும்.
நம்பர் கீழே எதுவுமே இல்லைன்னா அது ஒன்றுன்னு அர்த்தம். கீழே.
குழம்பு பொடி ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரை பார்த்தாலே தெரியும், அது நல்லா நைஸாக பவுடர் கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. குழம்பும் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்கட்டும்னு விட்டுருக்கேன். இந்த மீன் டைம் சாதமும் ஒலை வச்சிடலாம்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் வச்சுட்டேன். நாங்கள் குக்கர் சாதம் எப்பயுமே சாப்பிட்றது இல்லைங்க, சாதம் வடித்து தான் எப்பயுமே சாப்பிட்றது. இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த டைமில் லேசாக கலரி விட்டு டேஸ்ட் பார்த்துக்கலாம். தேவையான உப்பு வேணும்னா போட்டுக்கலாம். எனக்கு புளிப்பு உப்பு எல்லாமே கரெக்டாக இருந்தது. காரம் இப்போதைக்கு நமக்கு தெரியாது, இன்னும் குழம்பு பொடி ஆட் பண்ணாததால். ஸோ இப்போ நான் அரைச்சி வச்சுருக்கிற குழம்பு பொடி ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். குழம்பு பொடி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே இருக்குது. நான் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன்னா அந்த ஃப்ரெஷ்னஸ் போகாமல் நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணிக்கலாம். குழம்பு பொடி போட்டதுக்கப்புறம் அந்த லம்ஸ் எல்லாம் இல்லாமல் கொஞ்சம் நல்லா கலரி விட்டுடலாம். குழம்பு பொடி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். ஏன்னா ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆல்ரெடி நம்ம ரோஸ்ட் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ இது அதிகமாக குக் பண்ண தேவையில்லை. ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் கொதி வந்தாலே போதும். கொதித்ததுக்கப்புறம் லேசாக கொஞ்சோண்டு வெந்தயத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். வெந்தயம் நம்ம போதுமான அளவு நம்ம ஆல்ரெடி சேர்த்துருக்கோம், இருந்தாலும் ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். வெல்லம் சேர்க்கலாம், பட் வீட்டில் வெல்லம் இல்லை, அதனால் நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டேன். ஃபினிஷிங் நல்லா வரணுன்றதுக்காக இந்த ரவுண்ட் ரவுண்டாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நல்லெண்ணெய் மேலே சேர்த்துக்கிறேன்.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிற பவுடரை வந்து நான் எடுத்து ஃப்ரீசரில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆகிடுச்சு. குழம்போட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. கலர், டேஸ்ட் எல்லாமே பர்ஃபெக்டாக வந்திருந்தது. இப்போ சூடாக ஒரு சாதம், ஒரு அப்பளம், ஒரு கோஸ் பொரியலோடு நம்ம சாப்பிட போகிறோம். அவ்வளோதாங்க, இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு சூப்பரான ரெசிபியோடு நம்ம பார்க்கலாம். பாய்.